நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அசிம் முனீர் இருக்கார் இல்லையா, ஃப்ராடு மார்ஷல், ஐயோ இல்லை ஃப்ராட் மார்ஷல் கிடையாது, ஃபீல்டு மார்ஷல். இந்த ஃபீல்டு மார்ஷல் அசிம் முனீர் வந்து சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபாக ஒரு வழியாக மாறிட்டாரு, பதவி உயர்வு அவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்தியா மீது அவர் போர் தொடுக்கிறதுக்கு தயாராக இருக்காரா, இந்தியாவுக்கு வந்து தொல்லை கொடுக்கறதுக்கு அவர் வந்து அதிகமாக விருப்பப்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Pakistan இல் போன மாதம் ஒரு இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க அரசியலமைப்பில், அதாவது இருபத்தி ஏழாவது அமெண்ட்மெண்ட்டு. அதை செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இராணுவ படைகளுடைய, அதாவது Pakistan இல் இருக்கக்கூடிய என்டையர் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸோட சென்ட்ரல் கமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட கைக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே இந்த அசிம் முனீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வாதிகாரி மாதிரி தான் வந்துட்டு மாறிட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ அதிகாரப்பூர்வமாக இந்த அரசியலமைப்பு ரீதியாக எல்லா வகையிலும் அசிம் முனீர் வந்து Pakistan உடைய சர்வாதிகாரியாக மாறிட்டாரு அப்படின்னு சொல்கிறோம். நேற்று தான் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. Pakistan ஓட பிரசிடென்ட் அசிஃப் அலி ஜர்தாரி வந்து பார்த்தீங்கன்னா இதை அறிவிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ Asim Munir chief of defence force அப்படின்ற ஒரு பதவியை வந்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றோம். இவர் தான் ரெண்டு பதவியும் வந்து வகிக்கும் முதல் ராணுவ அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், அப்புறம் இந்த சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு மார்ஷல் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் அவர் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒருத்தவர் கையில Pakistan உடைய என்டையர் ராணுவத்தினுடைய அதிகாரம் வந்து வந்துருச்சு அப்படின்றத நம்ம சொல்றோம். இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, Pakistan இல் யார் கையில ராணுவம் இருக்கோ அவங்க தான் வந்து மறைமுகமா எல்லா வகையிலையும் முழு அதிகாரத்தோட இருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். ஷபாஸ் ஷெரீஃப் தொடர்ந்து அசிம் முனீருக்கு வந்து அதிக அதிகாரம் கொடுக்காம இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவும் ட்ரை பண்ணாரு அப்படின்னு தான் பாக்குறோம். ஷபாஸ் ஷெரீஃப் ரொம்பவே வந்து இவருக்கு அதிகாரம் கொடுக்கறத பத்தி கவலைப்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கையை விட்டு போயிடுச்சு, ரொம்ப தூரம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அசிம் முனீர் தொழில்நுட்ப ரீதியா, அரசியல் ரீதியா, அப்புறம் சட்ட ரீதியா எல்லா வகையிலும் Pakistan ஓட மிகவும் சக்தி வாய்ந்த மனிதராக அவர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவர் Pakistan ஓட சர்வாதிகாரியும் ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்ல ஆகல, அது ஆல்ரெடி அப்படிதான் இருக்காரு அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சரி, இதை இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பா போய் பார்க்கும்போது ஷபாஸ் ஷெரீப் வந்து நிறைய நேரத்தை வந்து கடத்த பார்த்தாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது நமக்கு தெரியும். நிறைய முயற்சியும் அவர் செஞ்சிருக்காரு. இம்ரான் கானோட சகோதரி வந்து முன்னாடியே இதை வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஷபாஸ் ஷெரீப் அசிம் முனீருக்கு இவ்வளோ அதிகாரம் கொடுக்க விருப்பமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் அவர் இதை வந்து தள்ளி போட நினைச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஷபாஸ் ஷெரீஃப்க்குமே இது நல்லா தெரிய வரும், இவருக்கு இவ்வளோ பெரிய அதிகாரம் கொடுக்கும்பொழுது இவரோட பதவியும் வந்து ரொம்ப நாள் நீடிக்காது அப்படின்றது தெரியும். வேற வழி இல்லாம இப்போ அவருக்கு வந்து அந்த அதிகாரத்தை வந்து கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஷபாஸ் ஷெரீப் தள்ளப்பட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, இப்போ நம்மளுடைய விஷயத்துக்கு வரோம். கடைசியில இந்த அதிபர் ஆசிஃப் அலி சர்தாரி என்ன பண்ணார் அப்படின்னா, அசீம் முனீருடைய நியமனத்தை வந்து ஒப்புதல் அளிச்சிட்டாரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா அவர் தான் வந்து பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு ஒரு இதை வைக்க ரிக்வஸ்ட்டை வைக்கிறாரு, பிரசிடென்ட் அதை சைன் பண்ணி ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அசீம் முனீர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா வகையிலும் வந்து ஒரு ஃபீல்டு மார்ஷலாகவும் ஆயிட்டாரு, சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸும் ஆயிட்டாரு. இப்போ அவருடைய பதவி காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகள் நீடிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இவர் அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸாக இருப்பாரு. இந்த பிரசிடென்ட் ஆசிஃப் அலி சர்தாரி என்ன பண்ணாருன்னா தன்னோட ட்வீட்ல வந்து ஒரு விஷயத்தையும் போட்டிருக்காரு. அவரோட போஸ்ட்டை வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமருடைய பரிந்துரையின் காரணமாக நான் இதை வந்து அப்ரூவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. ஸோ அவருக்குமே இதுல வந்து மிகப்பெரிய உடன்பாடோ இல்லை விருப்பமோ இல்லை அப்படின்னு மட்டும் தான் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அசீம் முனீரோட வலது கையா இருக்கிற இன்னொரு ஆளுக்கும் வந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கப்படுது. அவர் வேற யாரும் கிடையாது, இந்த air chief marshal Zaheer Ahmed அப்படின்னு சொல்றாங்க. அவரோட பதவி காலமும் ரெண்டு வருஷம் நீடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவர் தான் வந்து அசீம் முனீரோட மிகப்பெரிய ஒரு வலது கை அப்படின்றாங்க. அசீம் முனீர் தன்னோட ராணுவத்தை வந்து முழுசா நம்புறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஜஹீர் அகமது ரெண்டு வருஷம் வந்து நீடிக்கிறது அசீம் முனீருக்கு மிக தேவையான விஷயமா பாக்குறாங்க. Pakistan அரசியல்ல பாத்தீங்கன்னா வேகமா வந்து நிறைய விஷயங்கள் மாறிட்டு வருது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சபாஸ் ஷெரீஃபோட காலடியில இருந்த அதிகாரம் அசீம் முனீரோட மடியில போயிருக்கு அப்படின்னு எல்லாரும் வந்து விமர்சிக்கிறாங்க. சபாஸ் ஷெரீஃப்க்கு இன்னும் சரிவர புரியல இந்த விஷயம் எவ்வளவு பெரிய சீரியஸான மேட்டரா போய் முடியும் அப்படின்றது. சரி, இப்போ இம்ரான் கானோட சகோதரி ஷபாஸ் ஷெரீஃப் இந்த பரிந்துரையை வந்து, அதாவது அசீம் முனீருக்கு வந்து பரிந்துரை செய்யறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஷபாஸ் ஷெரீஃபுக்கும் தெரியும் அசீம் முனீர் வந்து பல மடங்கு சக்தி வாய்ந்தவராக ஆயிட்டார் அப்படின்னா அவர் தானாவே போயிட்டு துருக்கிட்ட பேசுவார், அப்புறம் அமெரிக்காட்ட போய் பேசுவார், தானா போய் சீனா கிட்ட போய் பேசுவார், மொத்த நாட்டையும் வந்து அவர் தான் எடுத்து நடத்துற மாதிரி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம நிறைய அக்கேஷன்ல பார்த்துருக்கலாம், ஷபாஸ் ஷெரீஃப் ஒரு வெளிநாட்டு பயணம் வந்து மேற்கொள்ளும் போது அசீம் முனீரும் வந்து கூட இருந்திருப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு டிப்ளமேட்டிக் விசிட்லையுமே ஷபாஸ் ஷெரீஃபோட நாற்காலி ஒன்று இருக்கும், அதே மாதிரி இன்னொரு மூலையில அசீம் முனீரோட ஒரு நாற்காலியும் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்றது இது வந்து ரொம்ப தெளிவாக காட்டுது அப்படின்னு பார்க்கப்படுது. வெறும் பிஎம் மட்டும் போய் உட்காராம ஒரு ஆர்மியோட ஜெனரலும் போய் உட்காரதுனால மற்ற நாடுகளுக்கு தெரியுது இங்க ஆர்மியோட ரூல் தான் இருக்கு, ஆர்மியோட அதிகாரம் தான் அதிகமாக இருக்கு அப்படின்றது தெளிவாக புரியுது அப்படின்னு சொல்றாங்க. Pakistan ஓட ஷபாஸ் ஷெரீப் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பேருக்கு மட்டும் தான் இருக்காரு அப்படின்னு சொல்றோம். உண்மையான அதிகாரம் வந்து அசீம் முனீர் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதராக மாறிட்டாரு அப்படின்னு சொல்றோம். இப்ப அவரை தோக்கடிக்கிறதுக்கு அல்லது அரசியல்காரங்களுக்காக அவரை வந்து தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த air chief marshal Zaheer Ahmed வந்து பாத்தீங்கன்னா ஷபாஸ் ஷெரீஃபுக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு ஆள் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கும் ஷபாஸ் ஷெரீஃபுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. Pakistan ல ஒருத்தர் ஃபீல்டு மார்ஷலாக ஆக்கப்படுறது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது தடவை அப்படின்னு சொல்றோம். முதல் தடவை ஃபீல்டு மார்ஷலாக ஆக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெனரல் அயூப் கான் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் சண்டையிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா அந்த போர்ல வந்து Pakistan ஐ தோற்கடிச்சது. அப்போ ஜெனரல் அயூப் கான் வந்து முழுமையான ஒரு சர்வாதிகாரியா இருந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம அவர் ஃபீல்டு மார்ஷலா தன்னை வந்து அறிவிச்சுக்கிட்டாரு அப்போ அந்த டைம்ல அப்படின்னு பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஃபீல்டு மார்ஷலா வந்திருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த ஃப்ராடு மார்ஷல், அதாவது இந்த ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மேலும் பாத்தீங்கன்னா அசீம் முனீர் வந்து ஜெனரல் அயூப் கான் போலவே வந்து செயல்படுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அசீம் முனீர் வந்து இந்தியா கிட்ட இருந்து என்ன விரும்புறாரு அப்படின்னு இம்ரான் கானோட சிஸ்டர் வந்து அலிமா கான் வந்து தெளிவுபட சொன்னாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அசீம் முனீர் எந்த நிபந்தனையும் இந்தியா கூட நேரடி போற செய்ய விரும்புறாரு அப்படின்னு வந்து பாக்குறாங்க. அயூப் கான், பர்வேஸ் முஷாரப் இவங்கெல்லாம் விரும்பின மாதிரி அசீம் முனீர் வந்து பார்த்தீங்கன்னா அதே வழியை தான் பின்பற்ற பார்க்குறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஸ்ட்ராங்கான தலைவராக தன்னை நிரூபிச்சுக்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி என்ன அப்படின்னா இந்தியா கூட சண்டை போட்டு ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கிளப்புறது, அதில் நான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆள்னு காமிக்கிறது அப்படின்றது தான் வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. Pakistan ல ஜென்ரலாக அதை தான் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பர்வேஸ் முஷாரப் எப்படி வந்து ஒரு கார்கில் வாரை கொண்டு வந்தாரோ, அயூப் கான் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஒரு போரை கொண்டு வந்தாரோ, அந்த மாதிரி இவரும் ஒரு போரை கொண்டு வருவார் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இவரோட மெயின் குறிக்கோள் என்னவா இருக்குன்னா இந்தியாவுக்கு தீங்கு செய்யணும், அதனால இந்தியா கூட நேரடி போய் செய்ய விரும்புறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது அசீம் முனீர் அவரோட சுயநலமான செயல்களை வந்து தெளிவுபடுத்துது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இப்போ அவருக்கு இவ்வளவு அதிகாரம் கொடுத்ததுனால அவர் ஒரு வகையில பாத்தீங்கன்னா சர்வாதிகாரி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது நான் ஏற்கனவே பேசுனது தான். ஷபாஸ் ஷெரீப் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அசீம் முனீர் இந்தியா கூட போர் செய்ய வேண்டிய ஒரு நாள் வரும். அயூப் கான் அதே தான் செஞ்சாரு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ அசீம் முனீருக்கும் அதே தான் நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அசீம் முனீர் Pakistan ல ரொம்ப வந்து பிரபலம் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. மேலும் அவருக்கு வந்து இந்த மக்களுடைய ஆதரவு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ அவர் வந்து இன்னும் அந்த ஆதரவை வந்து அதிகப்படுத்துவார் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய தேசிய பாதுகாப்பு குழுவினுடைய, அதாவது இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் போர்டு அப்படின்னு சொல்றாங்க, இதனுடைய முன்னாள் உறுப்பினர் வந்து பாத்தீங்கன்னா திலக் தேவாஷர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஷபாஸ் ஷெரீப் ரொம்ப தெளிவா இருக்கணும், அசீம் முனீருக்கு இவ்வளவு அதிகாரம் கொடுத்தா Pakistan வந்து இல்லாமே போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு ஒரு சைக்கோ மாதிரியான, அதாவது மனநோயாளியான இருக்கக்கூடிய ஒருத்தரை எப்ப வேணும்னாலும் இந்தியா கூட போர் செய்ய தூண்டலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஷபாஸ் ஷெரீப்புக்கு இது நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஏன்னா அவங்க அதிகாரத்தை பார்த்து வளர்ந்தவங்க, Pakistan உக்கு என்ன நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதனால தான் ஷபாஸ் ஷெரீப் தொடர்ந்து இதை வந்து தாமதப்படுத்திட்டே இருந்திருக்காருன்னு பார்க்கப்படுது. அதனால தான் அவர் ஓடிட்டே இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. சில சமயம் லண்டனுக்கு ஓடுறாரு, சில சமயம் எங்கெங்கேயோ போறாரு, பஹ்ரைன் போயிட்டு தான் லண்டனுக்கு போனாரு, என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. ஆனா இந்த விஷயத்தை அவரால் தவிர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது தவிர்க்க முடியாதா இருந்தாலும் ஒரு வழியில அவர் வந்து தவிர்த்திருக்கணும் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்றாங்க. ஸோ இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க வந்து சட்ட ரீதியா இந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டீங்க, இப்ப அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா உங்க கையை விட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அவரை வந்து ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஆளா வந்து இவங்க மாத்தி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன நினைச்சாலும் அவங்களால பண்ண முடியாது. அசீம் முனீர் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்கும். கூடிய விரைவாக அவர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை இந்தியாவில் பண்ண போறாரு. ஏன்னா ஒரு ஒரு முறையும் அவர் ஒரு கமெண்ட் கொடுக்கும் போதெல்லாம் இங்க ஒரு தாக்குதல் நடக்கும். அதை தான் சொன்னார். ஒரு முறை வந்து இந்துக்கள் வந்து வேற, முஸ்லீம்கள் வேற, நாங்க வந்து முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்தியாவில் வந்து கலவரத்தை உண்டு பண்ண பார்த்தாரு. எங்களுடைய கல்ச்சர் வேற, எங்களுடைய என்டையர் இதுவுமே வேற, இந்தியர்கள் வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட், அவங்கள நாங்கள் எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு புரளியை கிளப்பி விட்டு இந்தியாவில் குழப்பம் பண்ண பார்த்தாரு. அந்த சொன்ன மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பகல்காம்ல ஒரு தாக்குதலை வந்து நடத்தினாங்க. அதுல வந்து நிறைய பேர் நம்மளுடைய சிவிலியன்ஸ் வந்து அவங்க கொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிச்சது. இப்போ திரும்பவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு தாக்குதல் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அந்த ஃப்ராடு அசிம் முனீர். அது சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட லிங்க்ல வச்சு இந்த இடத்துல ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்தது. ஸோ ஒரு ஒரு முறையும் அந்த ஆள் ஒரு ஹிண்ட்டை கொடுப்பாப்புல, அந்த மாதிரி இங்கே நடக்கும் நம்ம பார்க்குறோம். இப்போ பவர்ஃபுல்லான போஸ்ட்டுக்கு வந்திருக்காரு. கண்டிப்பாக மிகப்பெரிய சம்பவத்துக்கு அந்த ஆள் வந்து துணிவாப்புல இந்தியா கிட்ட இந்த முறை செம்மடி வாங்குவார்ன்றது மட்டும் கன்ஃபார்மாக பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரோம். இம்ரான் கானோட சகோதரி அலிமா கான் வந்து பார்த்தீங்கன்னா இதையுமே வந்து ஒரு தெளிவுபடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஷபாஸ் ஷெரீஃபுக்கு இப்போ அவருடைய அதிகாரம் வந்து Pakistan இல் ரொம்ப நாள் நீடிக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் தன்னோட கவனத்தை வந்து லண்டன் மேலே வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட குடும்பம் மொத்தமாக லண்டனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட அண்ணன் குடும்பம் எல்லாமே லண்டனில் இருக்குது. Pakistan இல் எது நடந்தாலும் நவாஸ் ஷெரீஃபாக இருந்தாலும் சரி, ஷபாஸ் ஷெரீஃபாக இருந்தாலும் சரி, மொத்த குடும்பமும் Pakistan ஐ விட்டு உடனே லண்டனுக்கு போய் அங்கே நிம்மதியாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. லண்டனில் பார்த்தோம்னா எந்த ஒரு நாட்டு அரசியல்வாதியாக இருந்தாலும் அவங்க போய் செட்டில் ஆகிட்டு ரொம்ப நிம்மதியாக அங்கே வாழலாம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இப்போ லண்டன்லையுமே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா Pakistan லேருந்து ஏகப்பட்ட பேர் வந்து அங்கே போய் செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கிடையில வந்து எப்போ வேணாலும் ஷபாஸ் ஷெரீப் வந்து லண்டனுக்கு ஓடி போயக்கூடிய ஒரு நிலைமை வரும் அப்படின்ற மாதிரி அவங்க கணிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மற்ற பேர் இந்த பூட்டோ குடும்பமும் சரி, அவங்க வந்து அங்கே லண்டனில் ஒரு செட்டிங்கும் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அசீம் முனீர் முழுசா அதிகாரத்தை பிடிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா இவங்க அனைவருக்குமே வந்து ஒரு தடையா இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவங்க எப்படியும் லண்டனுக்கு போகக்கூடிய காலம் கூடிய விரைவாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. Pakistan இல் யாராவது ஒருத்தர் அசீம் முனீரை எதிர்க்க முடியும் அப்படின்னா அது இம்ரான் கான் மட்டும் தான் சொல்றாங்க. இது உண்மையும் கூட. இம்ரான் கானும் இம்ரான் கானோட ஆதரவாளர்களுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி டேட்டுக்கு அசீம் முனீரை எதிர்க்கக்கூடிய ஒரு தெம்பும் திராணியும் உள்ள ஆட்கள் அங்கே அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால தான் அவர் இம்ரான் கானை வந்து ஜெயிலில் வச்சிருக்காரு இன்னை வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஜெயிலிருந்து அவரை வெளியே வரவும் அவர் விருப்பப்படல அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இம்ரான் கான் மேல இவ்வளோ அழுத்தமும் கொடுக்குறாரு, இவ்வளோ சித்திரவதையும் வந்து அவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. இம்ரான் கான் ஜெயிலே சாகணுன்றதும் அசீம் முனீருடைய உண்மையான விருப்பமும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இம்ரான் கானோட சகோதரி இதை பத்தி வந்து முழுசா வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இப்போ அசீம் முனீர் ஒரு ப்ரொஃபஷனல் டிக்டேட்டர் ஆஃப் Pakistan அப்படின்ற மாதிரி ஒரு பொசிஷனுக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்றோம். எல்லாரும் அவர் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் ப்ரொஃபஷனல் டிக்டேட்டர் ஆஃப் Pakistan அப்படின்ற ஒரு பதவி தான் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த முழு விவரத்தையும் வந்து நீங்க புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கூடிய விரைவில் இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் ஒரு சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி ஒரு டிக்டேட்டர்ஷிப் Pakistan இல் வரும்பொழுது அவங்க இந்தியாவுக்கு தான் தொல்லையை கொடுப்பாங்க. இதுதான் ஒரு ஒரு முறையும் நடந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்துட்டு அயூப் கான் வந்து டிக்டேட்டராக மாறினப்போ இந்தியா கூட சண்டை போட்டாப்புல. இப்போ பர்வேஸ் முஷாரஃப் வந்து டிக்டேட்டர்ஷிப் வந்த உடனே கார்கில் வார் வந்துச்சு. இப்போ இவரும் வந்து வெளிப்படையாக வந்து நான் தான் டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லிக்கல பர்வேஸ் முஷாரஃப் மாதிரியும் அயூப் கான் மாதிரியும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னா கவர்மெண்ட்டே அவருக்கு வந்து டிக்டேட்டர்ஷிப்பை வந்து கையில் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். என்டையர் கவர்மெண்ட் எல்லாமே அவர் கையில் இப்போ வந்துருச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் வந்து Pakistan என்ன ஆக போகுது, இந்தியாவுக்கும் Pakistan உம் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்ற ஒரு கணிப்பை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.